மேஷம், வருங்காலத்தை கருத்தில் கொண்டு முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். தம்பதிக்குள் நெருக்கம் கூடும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை எளிதாக விற்று தீர்ப்பீர்கள். அலுவலகத்தில் மேலதிகாரியின் ஆதரவை பெறுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். ரிஷபம், பண வரவால் பழைய கடனை அடைப்பீர்கள். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். குழப்பம் தீரும். மனைவி பிள்ளைகளின் உடல்நிலை சீராகும். வாகன செலவு குறையும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். அலுவலகத்தில் அமைதி காப்பது நல்லது. மிதுனம், பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பாலிய நண்பர்களை சந்திப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். தொழிலில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். பங்குதாரர்களின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். அலுவலகத்தில் உங்கள் கருத்துக்கள் ஏற்கப்படும். கடகம், தள்ளிப்போய் கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். சுற்றுலா பயணங்கள் திருப்தி தரும். வியாபாரம் சூடுபிடிக்கும். அலுவலகத்தில் தேடிய முக்கிய ஆவணம் தென்படும். சிம்மம், குடும்பத்தில் பழைய சொந்தங்கள் தேடி வரும். புது நண்பர்களின் அனுபவம் கிட்டும். வியாபாரத்தில் பாக்கி வசூலாகும். மக்கள் கூடும் இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மேலதிகாரியின் ஆதரவு கிட்டும். வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். கன்னி, பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து வருந்த வேண்டாம். குடும்பத்தில் நல்லது நடக்கும். பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். பிள்ளைகளின் படிப்பில் ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபாரம் சிறக்கும். அலுவலக பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். துலாம், குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரக்கூடும். கையிருப்பு கரையும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பழைய சரக்குகள் தேங்கும். இழுபறியாக இருந்த பாக்கிகளை போராடி பெறுவீர்கள். அலுவலகத்தில் மேலதிகாரியை பகைத்துக் கொள்ளாதீர்கள். விருச்சிகம், ஈகோ பிரச்சனை தீர்ந்து தம்பதிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். விடாப்பிடியாக செயல்பட்டு சில பணிகளை முடிப்பீர்கள். பணப்பற்றாக்குறை நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலை பெரிய அளவில் விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகம் சிறக்கும். தனுசு, ஆளுமை திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு கூடும். அடுத்த ஒரு விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வியாபாரத்தில் கனிவாக பேசி பழைய பாக்கிகளை வசூலிப்பீர்கள். மகரம், குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். வாகனம் செலவு வைக்கும். வியாபார ரீதியாக திடீர் முடிவுகள் எடுக்க வேண்டாம். பங்குதாரர்களின் ஆலோசனைப்படி செயல்படவும். வியாபாரம் சிறக்கும். கும்பம், குடும்பத்துடன் சென்று சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நீண்ட நாட்களாக சந்திக்காத உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். தடைபட்ட அரசாங்க வேலைகள் முடியும். பணவரவும் மன நிறைவை தரும். வியாபாரம் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். மீனம், குடும்ப உறுப்பினர்களும் விட்டுக் கொடுத்து போகவும். திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. பங்குதாரர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். பயணங்கள் அலைச்சல் தருவதாக அமையும். அலுவலகத்தில் அமைதி காக்க வேண்டும்.